Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Mutton குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிள் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி காயத்ரி கார்த்திக் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் குக்கர் எடுத்திருக்கேன். எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு Mutton நல்லா தனியாக வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமேட்டு குழம்பு வைப்பாங்க. பட் நீங்கள் Mutton குழம்பு வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டேரெக்டாக சூப் எடுக்காமல் வச்சிங்கன்னா தான் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ நான் குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு மசாலா போட்டுக்கிறேன். இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு எல்லாம் பொரிஞ்சதும் 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற நேரத்துக்குள்ளே பூண்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு முழு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஜிஞ்சரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மூணுத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட் ஆனதும் அதுவும் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமேட்டு இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வதங்கினதுக்கு அப்புறமேட்டு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளியுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா தக்காளியை வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம் மட்டனை. ஆல்ரெடி நம்ம தக்காளி போடும்போதே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ Mutton போட்டதுக்கப்புறம் நீங்கள் உப்பு போடலைன்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நீங்கள் வதக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா வந்து மட்டனுக்குள்ளே உப்பு நல்லா இறங்கும். Mutton பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் கரம் மசாலா சேர்க்கலை, ஆல்ரெடி வந்து தாளிப்புக்காக போட்டிருக்கேன். இப்போ 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காவும் மட்டன் மசாலா கடையில் விற்கும்ல அது வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூனும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா போட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த தேங்காவை ஊற்றிட்டு தண்ணியும் வந்து இந்த குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து எப்படி இருக்கணும், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை தண்ணி வேண்டாம், கொஞ்சம் வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து குழம்போட கன்சிஸ்டன்சியே வச்சுக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. மட்டன் வந்து வேகணும். அதுக்காக நான் குக்கரை மூடி 6 விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு மட்டன் குழம்பு பயங்கர சூப்பராக வந்து வந்திருக்கும். மட்டன் பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது மட்டன் குழம்போட டேஸ்ட்டே பயங்கரமாக இருக்கும். நீங்கள் தனியாக வந்து மட்டனை வேக வச்சுட்டு சூப்பை எடுத்துகிட்டு குழம்பு வச்சிங்கனாலோ இல்லை பிரியாணி செஞ்சிங்கனாலோ அந்த மட்டன் குழம்போட டேஸ்ட்டோ மட்டன் கிரேவியோட டேஸ்ட்டோ கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் இந்த மாதிரி வந்து குழம்போடு சேர்த்து அதை வேக வைக்கும்போது தான் வந்து குழம்புல வந்து அந்த மட்டனோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். அப்போ தான் வந்து பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காரமும் இதில் அவ்வளோவா இருக்காது, குழந்தைங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம். மசாலா ஸ்மெல்லும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். மசாலா ஓவராக இருந்தாலும் பசங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க. மசாலா ஸ்மெல்லும் வந்து ஓரளவு கம்மியாக தான் வரும். அதே மாதிரி பீஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் கறியாகவும் வெளில வெறும் எலும்பாகவும் வாங்காதீங்க, ரெண்டும் கலந்த மாதிரி வாங்குங்க. அப்போ தான் வந்து குழம்பு சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பீஸை பிக்கிறேன். அங்கே பாருங்க பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. மட்டன் பயங்கர சூப்பராக இருந்துச்சு, குழம்புமே பயங்கர டேஸ்டியாக இருந்துச்சு. என் பையன் சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்கான் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுவான் பாருங்கள். சூடாக இருக்குது போல இருக்குது. நல்லா இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.